بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيدنا المصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மஷாலா, நம்ம தொடர்படியாக இஸ்லாமிய வாழ்வியல் கல்வி அப்படிங்கிற தலைப்புல பலதரப்பட்ட கருத்துக்களை, சிந்தனைகளை தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாமிய வாழ்வியல் கல்வியினுடைய இரண்டாவது பகுதி தான் குடும்பவியல் மேம்பாடு. ஒரு குடும்பத்தை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அதுல மிக முக்கியமாக குழந்தைகளை எப்படி நம்ம வளர்க்கணும், நம்ம குழந்தைகள் எப்படி உருவாக்கப்படணும், எந்த மனநிலைகள்ல உருவாக்கப்படணும் அப்படிங்கிறத நம்ம படிச்சுக்கிட்டே வர்றோம். மாஷா. அதுல குறிப்பாக ஒரு குழந்தை பிறந்து 6 மாதத்திலிருந்து 6 வயது வரைக்கும் ஒரு குழந்தைகளை நம்ம வீடுகள்ல எப்படி வளர்க்கணும், உங்களுக்கு என்ன மாதிரி மனநிலைகளை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம படிச்சுட்டு வந்தோம். அதுல ஐந்தாவதாக நம்ம ஒரு குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கறத நேற்று 4 வரையும் படிச்சோம். இன்னைக்கு ஐந்தாவதாக ஒரு குழந்தையை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொன்னா, தாத்தா பாட்டியை வந்து இந்த குழந்தைகளுக்கு முன்னிறுத்தணும். தாதா தாதி, நானா நன்னி, அவங்கள பத்தி நல்ல சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை அந்த குழந்தைகளுக்கு நம்ம ஏற்படுத்தணும். அது மிக முக்கியமான ஒரு பகுதி. நம்முடைய முன்னோர்களை நம்ம குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களை கண்ணியமாக பேசுறது, அவங்கள்ட்ட கண்ணியமாக நடந்து கொள்றது, அவங்களுக்கு ஹிதுமத் செய்யறது போன்ற நல்ல நல்ல சிந்தனைகளை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். எப்பயுமே மூத்தவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வயதான மக்கள் அவங்களுடைய துவாக்களை நம்முடைய குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கணும். ஏன்னா காலங்கள் கடந்து வயதாகி ரொம்ப தள்ளாத நிலையில அவங்க இருக்கும்போது அல்லாஹு தஆலா அவங்களுடைய துவாக்களை கபூல் செய்யறான். அதனால எப்பயுமே நம்ம லைஃப்ல மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படிங்கிறது முன்னோர்களை முன்னிறுத்தி அவங்களுக்கு ஹிதுமத் செய்யறது, அவங்களுக்கு பணிவிடை செய்யறது, அவங்கள்ட்ட அன்பாக நடந்து கொள்றது, அவங்க பக்கத்துல போய் உட்கார்றது, ஓகே, சின்ன சின்ன உதவிகள் அவங்களுக்கு செய்யறது. இது வந்து ஒரு குழந்தைக்கு நம்ம செய்ய செய்ய அந்த குழந்தைகள் மூத்தவங்களை பெரியவங்களை கண்ணியப்படுத்த படுத்த மாஷா அல்லாஹ் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை பின் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். எந்த குடும்பத்துல வயதான மக்கள் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தை வந்து அல்லாஹ் பலா முசீபத், மோசமான விளைவுகள் இதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். எப்பயுமே அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு தெரியாது. வீட்டுல வயதான மக்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க நமக்கு ஒரு பாரமாக சுமையாகத்தான் தெரிவாங்க. ஆனா அவங்க நம்மளை விட்டு போன பிறகுதான் அதனுடைய விளைவுகள், அதனுடைய நம்ம குடும்பத்திலிருந்து பரக்கத்துகள் எடுபட நிலைகள் ஏற்படுறதை நாங்க கண்கூடாக பார்க்க முடியும். அதனால குழந்தைகளுக்கு எப்பயுமே என்ன செய்யணும், வீட்டுல உள்ள வயதானவங்க தாத்தா பாட்டி நானா நன்னி அவங்கள்ட்ட அன்பாக பாசமாக முஹப்பத்தாக நடந்து கொள்றதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஆறாவது, பார்த்ததை எல்லாம் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க கூடாது. குழந்தைங்க என்ன பார்த்தாலும் சரி, இல்ல நாம ஒண்ணு பார்க்கிறோம் அப்படின்னா உடனே அதை குழந்தைகளுக்கு வாங்கி தரக்கூடாது. நம்ம அதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். என்ன தேவைங்கிறத வாங்கி கொடுக்கணும். பார்க்கறது எல்லாம் தேவை கிடையாது. இன்னைக்குள்ள பொருளாதார நிலையில, சமூக நிலையில ஆய்வுகள் சொல்லுது, இன்னைக்கு இந்தியாவுல வசிக்கக்கூடிய மக்கள்ல கிட்டத்தட்ட 80ல இருந்து 90% மக்கள், 90% மக்கள் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில எது தேவையோ அதையே வாங்க முடியாத நிலையில இருக்கிறாங்க. இந்தியாவுடைய மொத்த காசு பணம் இருக்குல்ல, மொத்த பகுதி, அதுல 50% 1% மக்கள்கிட்ட தான் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியா முழுக்க 100 ரூபா இருந்துச்சுன்னா அந்த 100 ரூபா வந்து 50 ரூபா ஒரு ஆள்கிட்ட தான் இருக்கு, ஒரே ஒரு ஆள்கிட்ட. மீதி உள்ள 50 ரூபா வந்து எல்லாத்தையுமே பிரிஞ்சு கிடக்கு. அப்ப நம்ம நாட்டினுடைய பலகீனமே என்னன்னா, எது தேவை எது தேவை இல்லைங்கிறத முடிவு செய்யாம எதெல்லாம் பார்க்கிறோமோ அதெல்லாம் வாங்கணுங்கிற மனநிலையை இன்னைக்கு சோசியல் மீடியா, டெக்னாலஜி, இன்னைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அதிகப்படுத்துது. எதை பார்க்க போனாலும் அதுல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், இதை வாங்குங்க இதை வாங்குங்க, தேவை எது தேவை எது தேவை இல்லை, எது நீட்ஸ் எது அப்ஜெக்டிவ் எதுவுமே நமக்கு தெரியறது இல்லை. ஓகே, அது மாதிரி குழந்தைகளுக்கு வாங்கி தரலாம், ஆனா என்ன தேவை எது அவசியம் அப்படிங்கிறத வாங்கி கொடுக்கணும். தேவையில்லாம அவசியமா வீட்டுல போய் பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஒரு பொம்மை ரெண்டு பொம்மை வச்சிருப்போம். இன்னைக்கு வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு ரூம் முழுக்க டாய்ஸ் தான், பொம்மை தான் கிடக்கும். எதுக்கு அதை வாங்கணும்னே தெரியாது, அது சும்மாவே கிடக்கும். ஒரு தடவை வாங்கினா உடச்சு தூக்கி போட்டுருவான், முடிஞ்சு போச்சு. அப்ப அதெல்லாம் நம்ம வந்து தவிர்த்துக்கணும். குழந்தைகள் உன்னை பார்த்து கேட்கத்தான் செய்யும். நம்ம என்ன செய்யணும், இல்ல அப்படிங்கிறத நோ. ஒரு பேரண்ட் வந்து குழந்தைகளுக்கு நோ சொல்லி பழகணும். நோ, அப்படிங்கிறத பழகணும். இல்ல நான் வாங்கி தர மாட்டேன், இருக்கிறத பயன்படுத்து அப்படின்னு சொல்லி பழகணும். சும்மா குழந்தைங்க அந்த நேரத்துல கோச்சுக்கும், அழுங்க, அதுக்கப்புறம் சரியா போயிடும். குழந்தைகள் வந்து மறந்து போயிடுவாங்க. பெரியவங்க மாதிரி அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அப்ப எப்பயுமே கண்ணுல படுறதெல்லாம் வாங்கக்கூடாது. எது தேவைங்கிறத குழந்தைகளுக்கு பேரண்ட் வாங்கி கொடுக்கணும். நீங்க கேட்கறதெல்லாம் கண்ணுல படுறதெல்லாம் வாங்கி கொடுத்து பழகிட்டீங்கன்னா பிற்காலத்துல ரொம்ப பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாக்கப்படுவாங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்களுடைய தலாக்குடைய ஹுலாவுடைய பிரச்சனைகளுக்கு காரணமே என்னன்னா, குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் பேரண்ட்டுக்கு இன்னைக்கு தெரியறது இல்லை. என் புள்ள ஆசைப்பட்டான், என் புள்ள ஆசைப்பட்டுருச்சு அப்படிங்கிற மனநிலை தான். இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒரு அத்தா அழுகிறாரு, தேம்பி தேம்பி அழுகிறாரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. என்ன காரணம்னா, ரொம்ப காலமா அந்த பையன் பைக் கேட்டிருக்கான், வாங்கி தரவே இல்லை. அவங்க அத்தா மாட்டே, அவங்க அம்மா என்ன செஞ்சிருக்கு, எப்ப பார்த்தாலும் மகனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி பைக்கை வாங்கி கொடுத்து ஒரு வாரம் கூட ஆகல, இன்னைக்கு ஆக்சிடென்ட், சென்னையில இறந்து போயிட்டான் அந்த பையன். சின்ன பையன், காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ படிக்கிறான். அந்த வாப்பா வந்து அழுகிறார். அவங்க அழுகிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் சொல்றாரு, குழந்தைகள் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, சில நேரங்களில் புரிய வைங்க, சில நேரங்கள்ல இல்லைன்னு சொல்லுங்க, புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. கேட்கறத வாங்கி கொடுத்தா எங்களை மாதிரி கஷ்டம்தான் படணும்னு அப்படி தேம்பி தேம்பி ரெண்டு பேரும் அழுகிறாங்க. அதனால பார்த்ததை எல்லாம் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க கூடாது. எது தேவை அவசியம் என்னமோ அது வாங்கி கொடுக்கணும். அவசியம் வாங்கி கொடுக்காம விட்டுறக்கூடாது. ஆறாவது, தந்தையை உயர்வாக காட்டணும், தாயை அன்பாக காட்டணும். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அந்த ஏஜ்லயே அம்மாவுடைய மிகப்பெரிய கடமை என்னன்னா, அத்தாவை பத்தி உயர்வான ஒரு அந்தஸ்தை வந்து அம்மா வந்து பிள்ளைங்களுக்கு காட்டணும். அது பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி. உங்க அத்தா பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறாரு, நமக்காக உழைக்கிறாரு, நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு, நமக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, நம்மளை கேர் பண்ணிக்கிறாங்க, நம்மளை வெளியே கூட்டி போறாங்க. அத்தாவை நம்ம கண்ணியமா பார்க்கணும், அவங்களுக்கு அன்பா நடந்து கொள்ளணும். இப்பெல்லாம் ஒரு தாய் வந்து தன் பிள்ளைங்கள்ட்ட அத்தாவை பத்தி பயம் கலந்த ஒரு மரியாதையை கொடுக்கணும். அதே போல அத்தா என்ன செய்யணும், பிள்ளைங்கள்ட்ட அம்மாவை பத்தி உயர்தரமான, அம்மா வந்து நமக்காக நிறைய தியாகம் செய்யறாங்க, நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நமக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்குறாங்க, நம்மள உடம்பு சரியில்லைன்னா கேர் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தந்தை வந்து குழந்தைகிட்ட பேசணும். குழந்தைகிட்ட பேசி அம்மாவை பத்தி நல்ல சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை அந்த குழந்தைகளுக்கு நம்ம ஏற்படுத்தணும். எட்டாவது வந்து அனைத்தையும் அல்லாஹோடு இணைத்து சொல்லிக் கொடுக்கணும். எப்பயுமே ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுக்கிறோம்னா அல்லாஹ்வுக்கு சுக்ரியா நஃபில் ரெண்டு தொழு, அல்லாஹ்வுக்கு சுக்குர் சொல்லு. ஒரு குழந்தை வந்து ஸ்கூல்ல சேர்த்து விடுறோம், ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்குறோம், ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறோம், ஒரு டாய்ஸ் வாங்கி கொடுக்குறோம். எது வாங்கி கொடுத்தாலும் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யணும். அல்லாஹ் தான் நமக்கு இதை கொடுக்குறான் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம வந்து குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில இருந்தே ஏற்படுத்தணும்.
ஒரு முன்மாதிரியான ஒரு சமூக கட்டமைப்பு, ஒரு முன்மாதிரியான ஃபேமிலிங்கிறது இதுதான். இப்படி நீங்க உருவாக்கிக்கிட்டே இருங்க, அந்த குழந்தைங்க பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு கண்குளிர்ச்சியா இருப்பாங்க. நீங்க சொல்றதெல்லாம் கேட்பாங்க, நல்லா படிப்பாங்க, உயர்ந்த அந்தஸ்துக்கு வருவாங்க, சமூகத்துல ஒரு பெரிய தலைமைத்துவத்துக்கு வருவாங்க. இதெல்லாம் வாழ்க்கையில உணரணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை பின்பற்றணும். அப்ப எல்லாத்தையுமே அல்லாஹோட இணைச்சு சொல்லிக் கொடுக்கணும் நம்ம. ஒன்பதாவது, அடம் பிடித்தால் பயிற்சி கொடுக்கணும், கண்டுகொள்ளக்கூடாது. சில பிள்ளைங்க கேட்டு அழுகுது அப்படின்னா பரவாயில்ல அழுகட்டுன்னு விட்டுறணும். அழுதோன்னு அப்படியே தூக்கி கொஞ்சிடக்கூடாது. போய் என் புள்ள அழுதுருச்சு. இந்த காலத்துடைய பெண்களுடைய மனநிலைகள் அப்படித்தான். இந்த காலத்து பெண்கள்லாம் அப்படித்தான். நம்ம எல்லாம் அந்த காலத்துல நமக்கு 4 பிள்ளைங்க, 5 பிள்ளைங்க, 6 பிள்ளைங்க வைப்பாங்க. ஒரு புள்ள அழுதுச்சுன்னா கண்டுக்க மாட்டாங்க. அதை அழுது அழுதுன்றது இவங்க வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. ஓகே, அதை அழுது அமர்ந்து திரும்பி அம்மாட்ட வந்து அம்மா அவனுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு போவோம். ஆனா இப்ப எல்லாம் 2 புள்ள ஒரு புள்ள தானே பெற்றுறோம். புள்ள அழுதோன்னு தாங்க முடியல, அப்படியே தாய்க்கு மனசு துடிக்குது. அப்படியே புள்ள அழுதோன்னே அப்படி துடிச்சுச்சுன்னா பிற்காலத்துல அவங்களை நம்மள அழுவ வச்சுட்டே இருப்பான். வாழ்க்கை முழுக்க நம்ம அழுவ வேண்டியதான் உட்காந்து அவங்க பக்கத்துல. அப்ப எப்பயுமே அடம் முடிச்சா அடம் முடிப்பாங்க குழந்தைங்க. சில நேரங்கள்ல அடம் முடிப்பாங்க, அழுவாங்க, கண்டு கொள்ளவே கூடாது. எங்க வீட்டுல எல்லாம் அப்படித்தான், யாருமே பிள்ளைங்க அழுதா யாரும் தூக்க மாட்டாங்க. எங்க அத்தா, எங்க அம்மா, எங்க ஒய்ஃபு, என் பெரிய பொண்ணு, யாருமே பிள்ளைய தூக்க கூடாது. இப்ப கடைசி பையன் கொஞ்சம் அழுவான், அழுதா யாரும் தூக்க மாட்டாங்க. அழுதுட்டு தானா வந்துருவான். வந்து தானா வந்து என்கிட்ட சொல்லுவான், அம்மா வந்து திட்டுறாங்க, அக்கா வந்து அடிக்கிறா அப்படின்னு சொல்லுவான். யாருமே கண்டுக்க மாட்டோம். கண்டுக்கா இருக்கும் போது அவன் தெரியும், ஓகே நம்மளை யாரும் கண்டுக்கல, நம்ம அழுது எந்த புண்ணியமும் இல்லைன்னு சொல்லி போயிடுவான். நீங்க அழுதோன்னு தூக்கி கொஞ்சிட்டீங்க, அவன் தெரிஞ்சுக்குவான், சரி நமக்கு ஒரு நல்ல அடிமை கிடைச்சிருச்சு, 2 அடிமை, அத்தா ஒரு அடிமை, அம்மா ஒரு அடிமை, அழுதோடனே நம்மளை தூக்கி கொஞ்சிருவாங்க. இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் புரியாது, குழந்தைகளுக்கு புரியும். 6 மாசத்துல இருந்தே குழந்தைகளுடைய நியூரான்ஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அடம் பிடிப்பான், அழுவான், எல்லாமே நடக்கும். கேட்கறத பார்த்தாலும் எல்லாம் நடக்கும். நம்ம அப்படியே கண்டுகொள்ளாம அப்படியே தான் என்ன செய்யணும், பயிற்சி கொடுக்கணும். அடுத்து 6 வயசுக்குள்ள குர்ஆனை கற்றுக் கொடுக்கணும். 6 வயதுக்குள்ள குர்ஆன் ஓதக்கூடியவங்களாக நம்முடைய குழந்தைகளை மாத்தணும். அடுத்த ஒரு 3 வருஷம் 4 வருஷம் நம்ம எல்லா மஹல்லாக்களும் இப்படி ஒரு முயற்சியை செய்தோம். 6 வயதுக்குள்ள நம்ம குழந்தைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு முயற்சியை செய்யறோம்னா மாஷா அல்லாஹ் சமூகத்துல ஒரு பெரும் மாற்றம் ஏற்படும். அதனால இந்த 10 விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், குழந்தை பிறந்து 6 மாசத்துல இருந்து 6 வயசுக்குள்ள செய்யணும். இது முதல் நிலை, குழந்தை வளர்ப்பினுடைய முதல் நிலை. குழந்தையினுடைய இரண்டாவது நிலை அப்படிங்கிறது 7 வயதிலிருந்து 12 வயது வரைக்கும் உண்டான நிலை. இந்த நிலை வந்து, இந்த நிலையில நம்ம வந்து ஒரு பேரண்ட் வந்து நல்ல கண்காணிப்பாளராக, அஸ் எ மாஸ்டர், குழந்தைகளை கண்காணிக்கணும். அவங்க என்ன, எங்க போறாங்க, என்ன பேசுறாங்க, போன்ல என்ன பாக்குறாங்க, நண்பர்கள் யாரு, வெளியில யாரு கூட விளையாடுறாங்க, நண்பர்கள் வீடு எங்க இருக்கு, இது எல்லாத்தையுமே கண்காணிக்கணும். ஒரு பெற்றோருடைய மிகப்பெரிய கடமை. ஒரு மாணவன் கெட்டு போவதனுடைய வயதே இதுதான்.
இந்த ஏஜ்ல அவன் கெட்டு போயிட்டான், தவறான சூழ்நிலைகள், தவறான மனநிலைகள் ஒரு மாணவனுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா திரும்ப நம்மளால அவங்கள மீட்டெடுக்கிறது கஷ்டமாயிடும். அதனால எப்பயுமே அந்த 7 வயதுல இருந்து 12 வயது வரைக்கும் குழந்தைகளை கண்காணிச்சு வளர்க்கணும். அஸ் ஏ மாஸ்டர், வீட்டுல டீச்சர் மாதிரி இருக்கணும், அம்மா டீச்சர் மாதிரி இருக்கணும், கவனிக்கணும், அத்தா டீச்சர் மாதிரி இருக்கணும். ஒன்று, முதல் விஷயம் தொழுகைக்கு ஏவணும். 7 வயதான நீ தொழுகைக்கு போகணும், தொழுகை நமக்கு கடமை அப்படின்னு சொல்லி ஏவ ஆரம்பிச்சிடணும். தொழுகைக்கு போல வாங்க சொன்ன உடனே பிள்ளைய கூப்பிடணும், வாங்க சொன்ன உடனே குழந்தைய கூப்பிடணும். அப்துல்லா எங்க போயிட்டீங்க, போங்க பள்ளியா தொழுதுட்டு வாங்க, போங்க பள்ளியாசலுக்கு போங்க அப்படின்னு சொல்லணும், அம்மா சொல்லணும். பாத்திமா எங்க போனீங்க, வாங்க முசல்லாக்கு வாங்க, தொழுங்க வாங்க, ஒழு செய்யுங்க அப்படின்னு ஒரு அம்மா அடிக்கடி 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 ஞாபகப்படுத்தணும். தொழுகைய அத்தா ஞாபகப்படுத்தணும். அப்படி ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், டென்ஷன் ஆவாங்க பிள்ளைங்க, கொஞ்சம் இந்த ஏஜ்ல வந்துருவாங்க. அப்புறம் அப்புறம் ஏஜ்ல வந்து உங்களால கோயில கொண்டு வர முடியாது. இந்த ஏஜுக்குள்ள நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா தானாக நம்முடைய அந்த வாழ்க்கையினுடைய அந்த உண்மையான அல்லாஹுடைய தொடர்போடு வந்துருவாங்க. ரெண்டாவது, மக்தபுகளுக்கு அனுப்பணும். கம்பல்சரி ஒரு குழந்தை வந்து மக்தபுகளுக்கு வந்தே தீரணும். எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து 14 வயது வரையும் அனைவருக்கும் கல்வி கட்டாயமோ, அதே போல நமக்கும் 14 வயது வரையும் மக்தபுகள் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் மக்தபுக்கு வரணும், பெண் குழந்தைகள் நிஸ்வானுக்கு போகணும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மஹல்லாக்களும் கடமையாக செய்யணும். அப்பதான் நம்ம குழந்தைகளை பாதுகாக்க முடியும். ஜெனரேஷன் கெட்டு போயிட்டாங்க, ட்ரக்ஸ் பயன்படுத்துறான், பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க ஓடி போச்சு, நிறைய தொடர்புகள் அதிகமாயிருச்சு அப்படின்னு புலம்புறோம்ல, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுதான், இந்த மக்தபுகள் இல்லாத குழந்தைகளை உருவாக்குறது. அதனால அவசியமான முறையில் நம்ம என்ன செய்யணும், மக்தபுகளுக்கு அனுப்பணும். அதே மாதிரி குழந்தையினுடைய நண்பர்களையும் அவர்களுடைய முகவரிகளை தெரிஞ்சுக்கணும். யாரா நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல ஒன்னா படிக்கிறா, யார் தெருவுல விளையாடுவா, அந்த பிள்ளைங்களுடைய வீடு எங்க இருக்கு, அவங்க பேர் என்ன அப்படிங்கிறத ஒரு தாய் தகப்பன் தெரிஞ்சுக்கணும். அந்த பிள்ளை எங்க போகுது, யார்கிட்ட விளையாடுது, எந்த வீட்டுக்கு போகுது, எதுவுமே தெரியாம இருக்கக்கூடாது. அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு தாயினுடைய கண்காணிப்பிலேயே தான் குழந்தைகள் இருக்கணும். கண்காணிப்பை விட்டு வெளியே போயிடக்கூடாது. என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலன்னு ஒரு தாய் சொல்றாங்க, ஒரு தந்தை சொல்றாருன்னா அப்ப அந்த பிள்ளைய சரியா வளர்க்கலன்னு அர்த்தம். அந்த பிள்ளை எங்க போகுதுன்னு தெரியலன்னா என்ன நடக்குது, அந்த எங்க போறான், யார்கிட்ட பேசுறான் அப்படிங்கிறது ரொம்ப மோசமா போயிடும். அதனால எப்பயுமே குழந்தைகளுடைய நண்பர்களையும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுடைய பள்ளி பேக், ஸ்கூல் பேக் இருக்குல்ல, அதை எடுத்து அடிக்கடி செக் பண்ணணும். ஸ்கூல் பேக்ல என்ன வச்சிருக்கிறான், ஸ்கூல் பேக்ல என்ன பயன்படுத்த வச்சிருக்கிறான், ஜாமெட்ரி பாக்ஸ்ல என்ன வச்சிருக்கிறான்.
ஏன்னா இன்னைக்கு நிறைய பசங்க கெட்டு போறது வந்து பள்ளிக்கூடம், இது காலேஜ்ல கிடையாது, பள்ளிக்கூடங்கள்ல தான் ஆய்வே சொல்லுது. ஜவாஹர் கல்லூரியில ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிட்டேன். இப்ப அங்குள்ள பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட் சொல்றாங்க, மொரோனா பிள்ளைங்க வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வந்து கெட்டு போகல, இவன் கெட்டு போய் தான் ஃபர்ஸ்ட் இயருக்கே இங்க வர்றான், காலேஜுக்கே வர்றான். அதனாலதான் இங்க நிறைய பெரிய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகள் படிக்கும் போதே பேரண்ட்டுடைய பெரிய பார்வை ஒன்று வேணும். அதுல குறிப்பாக ஜாமெட்ரி பாக்ஸ். ஏன்னா குழந்தைங்க என்ன செய்வாங்க, அடுத்த விட்டு பேனா பென்சில் அதெல்லாம் எடுத்துட்டு வந்துருவாங்க. அதை எங்கேயாவது ஒளிச்சு வைப்பாங்க. பேக்குள்ள தான் அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சூட் கேஸ், ஒரு பீரோன்னா அவங்க ஸ்கூல் பேக் தான். ஸ்கூல் பேக்ல தான் எல்லாம் வச்சுக்குவாங்க. நம்ம அடிக்கடி எடுத்து அதை பார்க்க பழகிட்டோம்னா அந்த பயம் இருக்கும். அத்தா செக் பண்ணுவாங்க, அம்மா பார்ப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸ்கூல் பேக் என்ன செய்யணும், செக் பண்ணணும். படுக்கையை தள்ளி போடணும். 7 வயது ஆனோடனே என்ன செய்யணும், படுக்கையை வந்து தள்ளி தான் படுக்கணும். எல்லாம் ஒண்ணு சேர்ந்து படுக்கக்கூடாது. ஓகே, குழந்தைகள் தனியாக தான் படுக்கணும், பேரண்ட் தனியா படுக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. எப்ப பார்த்தாலும் வந்து அந்த பேரண்டோடைய குழந்தைங்க 7 வயதுக்கு மேல படுக்கையை தள்ளி தான் போடணும். தள்ளி போட்டு அவங்க தனியா பெட்டை போட்டு தனியா படுக்க வைக்கணும் அவங்கள. அதை பழகணும். அதே மாதிரி சமூகத்தை சொல்லி கொடுக்கணும். பக்கத்து வீட்டுக்காரவங்க யாரு, எப்படி நடந்துக்கணும், குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, யாராவது ஒருத்தவங்க உங்களை கையை பிடிக்கிறாங்க, நீங்க என்ன சொல்லணும் அவங்க அந்த நேரத்துல, யாராவது ஏதாவது கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் ஒரு பேரண்ட் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சமூகத்தை எல்லாரும் நல்லவங்க மாதிரியும் இருப்பாங்க, கெட்டவங்க மாதிரியும் இருப்பாங்க. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, அப்படியெல்லாம் நம்ம ரொம்ப யோசிச்சு பழகணும். யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாது, யார் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஓகே, எல்லாத்துட்டையும் பேசக்கூடாது. அது பெண் குழந்தைகளாக இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லா வளர்க்கணும். 7-8 வயது பெண் குழந்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லா வளர்க்கணும். அம்மாவுடைய பார்வையில அந்த குழந்தை இருந்துகிட்டே இருக்கணும். அது மாதிரி உறவினர்கள் வீட்டுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை கூட்டிட்டு போகணும். தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மாமி, இவங்க வீட்டுக்கெல்லாம் கூட்டி போய் அறிமுகப்படுத்தணும். உறவினர்களை வந்து அறிமுகப்படுத்தணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். உறவினர்களுக்கு அதிகம் அவங்களை கூட்டி போய் அறிமுகப்படுத்த வைக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுடைய ஆசிரியர்கள் யாரு, மக்தப ஆசிரியர் யாரு, ஸ்கூல் டீச்சர் யாரு அப்படிங்கிறத ஒரு பேரண்ட் தெரிஞ்சுக்கணும். ஒரு பிள்ளையுடைய மக்தப் ஆசிரியர் யாரு, மாசத்துக்கு ஒரு தடவையாவது பேசணும். இன்னைக்கு பெற்றோர்கள் யார்ட்டையும் என்ன பேச, ஆசிரியரும் பேசுறது இல்ல, பேரண்ட்டும் பேசுறது இல்ல. ஸ்கூலுக்கு அனுப்புறமா, படிச்சானா படிக்கலையா, யார்கிட்ட பேசுறா, எங்க போறான், எதுவுமே தெரியறது இல்ல. ஃபெயிலா போனா ஃபெயிலா ஆயிட்டியாடா, ஏன்டா கீ ஃபெயிலை அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளவுதான் ஒரே கேள்வி, ஏன் ஃபெயிலா போன, அந்த கேள்விதான். அதுக்கப்புறம் அவன் கண்டுக்கவே மாட்டான், நீ அத்தாவா இல்லையானே தெரியாது அவனுக்கு. அப்படித்தான் இருக்கிறோம் நம்ம நிறைய பேர். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு குழந்தையினுடைய ஆசிரியர் யார், அவர் எப்படி படிக்கிறாரு, எப்படி அவருடைய வளர்ச்சி எப்படி இருக்கு கேட்கணும். ஒரு பேரண்ட் வந்து வந்து கேட்கணும். மக்தப் ஆசிரியரை சந்திக்கணும். எத்தனை பேர் மக்தபுக்கு அனுப்புறீங்க, எத்தனை பேர் மக்தப் ஆசிரியரை சந்திச்சிருக்கீங்க யோசிச்சு பாருங்க. இங்க வந்திருக்கிற பெற்றோர்கள் குழந்தைகளை மக்தபுக்கு அனுப்புறீங்களா? அது முதல் கேள்வி. அது முதல் கேள்வி. அது அனுப்புறமானே தெரியல எனக்கு. சரி, அனுப்பணுமா? அனுப்பிட்டு யாராவது போய் அதை மக்தப் ஆசிரியர் சந்திக்கிறோமா? சந்திச்சு அவருக்கு ஒரு அத்தர் பாட்டில கொடுத்து, உஸ்தாத் எப்படி ஓதுறாரு, மகனா நல்லா ஓதுறாரா, அவருக்கு துவா செய்யுங்க, நல்லா சீக்கிரம் ஓத வைங்க, இப்படி பேசணும். நம்ம ஸ்கூல் டீச்சரை சந்திக்கிறோமா? கிளாஸ் டீச்சர் யாரு? பேரண்ட் மீட்டிங் நடந்தா பொம்பளைங்க தான் வர்றது, ஆம்பளைங்க வர்றதே கிடையாது. எந்த பேரண்ட் மீட்டிங்லயுமே எந்த ஜென்ஸும் வர்றதில்லை. என்னமா இவர் வெட்டி முடிச்சு கலெக்டர் வேலை பார்க்குற மாதிரி சும்மா தான் இருப்பார் இவரு, ஆனா வரமாட்டார். சும்மா இருப்பாரு, ஆனா செய்ய மாட்டார். பேரண்ட் மீட்டிங் எல்லாம் போக மாட்டார். அவருக்கு வந்து இது குறைஞ்சிரும் பேரண்ட் மீட்டிங் எல்லாம் போனோம்னா. அப்புறம் எப்படி குழந்தைகளை உருவாக்க முடியும்? உருவாக்க முடியாது. அதனால கம்பல்சரி நம்ம என்ன செய்யணும்? குழந்தையுடைய ஆசிரியர்களை கற்றுக்கணும். குழந்தைகளுக்கு தனி அறைகள் வந்து ஒதுக்கக்கூடாது. அப்படி தனி அறைகள் இருக்குது, வீடு பெரிய வீடா இருக்கு, தனி ரூம் கொடுக்குறோம் அப்படின்னா தனி ரூம் கொடுங்க. ஆனா கதவுகள் போடக்கூடாது. கதவுகள் எடுத்துட்டு தர மட்டும் தான் போட்டு விடணும். இந்த கதவை லாக் பண்ணி எந்த குழந்தையும் வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ள இருக்கக்கூடாது. இது பேரண்ட் வந்து கண்காணிக்கணும். இந்த காலத்துல வந்து எல்லா கையிலையும் போன் இருக்கு. யார் கையில தான் போன் இல்லை. 7 வயசு, 8 வயசு, 9 வயசு, 10 வயசு, ஒவ்வொரு வீட்லயும் 5-5 போன் இருக்கு. ஆச்சா 2 போன், 3, 5-5 போனு, 5-5 போனு. பிள்ளைக்கு தனி போனு, குழந்தைக்கு தனி போனு, சாப்பாடு ஊட்டும் போது அது பாக்குறதுக்கு தனி ஒரு போனு, இப்படி தனித்தனியா வச்சிருப்போம் வீட்டுல. ஓகே, அப்ப அந்த குழந்தைகளுக்கு தனி அறை ஒதுக்கக்கூடாது. அப்படி தனி அறை இருக்குது, வீடு பெரிய வீடா இருக்குது, அல்லாஹ் தஆலா நிறைய வசதிகள் கொடுத்திருக்கிறான் அப்படின்னா தனி அறைகள் ஒதுக்குனீங்கன்னா கதவை கழட்டிடணும். கதவை இல்லாட்டி கதவை லாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும். நீ கதவை லாக் பண்ணா கதவை கழட்டிடுவேன்னு சொல்லிடணும். எந்த காரணத்தை கொண்டும் நீ உள்ள இருக்கும்போது கதவை லாக் ஆகக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு கண்டிப்பான முறையில குடும்பத்துல பேசணும். என் புள்ள ரொம்ப நல்ல பையன், என் புள்ள அப்படியே தங்கம். உலகத்துல எந்த புள்ளையும் தங்கம் எல்லாம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. சூழ்நிலைகள் தான் எல்லாமே. எல்லாருமே சொல்ற, எல்லாருமே இயற்கையில எல்லாத்துக்குள்ளேயும் சைத்தான் இருக்கிறான், எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறான். அதனால யாரையும் தங்கம் கட்டி எல்லாம் சொல்ல முடியாது. இங்க எல்லாரும் எப்படி நடந்துக்கணுமோ அப்படித்தான் நடந்துக்கணும். ஓகே, அப்படி பார்த்தா அல்லாஹ் எத்தனை நபிமார்கள் அனுப்பியிருக்கிறான், ஏன் குர்ஆனை கொடுத்திருக்கிறான்? ஏன்னா தங்கமா இருந்தா அப்படிலாம் கிடையாது. சூழ்நிலைகள்னால மனிதன் சீக்கிரமே கெட்டு போயிடுவான். சூழ்நிலைகள், அவன் நல்ல பையனா இருப்பான், ஸ்கூலுக்கு போயிருப்பான், ஸ்கூல்ல ஒரு பையன் போன் பார்த்திருப்பான், இதை பாடுறான், இது நல்லா இருக்கும்டா, இதை பாடுறா, இதை பாடுறான். எத்தனை வயசு பிள்ளை? 8 வயசு 9 வயசு பிள்ளைங்க நான் சொல்றேன். அவன் என்ன செய்ய, வீட்டுக்கு வந்து அதை பார்ப்பான், கேம்ஸ் விளையாடுவான், அடிக்ட் ஆயிடுவான். அடிக்ட். அப்ப என்ன செய்வான், தனியா போய் ரூம்ல உட்காரணும், யாருக்கும் தெரியாம எங்கேயாவது பொந்துக்குள்ள சொத்துக்குள்ள உட்காந்துருப்பான் போய். அவன் என்ன செய்யணும், அடிக்கடி கூப்பிட்டு கூப்பிட்டு கண்காணிச்சுக்கணும், விட்டுறக்கூடாது. உங்கள் கண்முன் விளையாட செய்யுங்க. பிள்ளைங்க விளையாடணும், ஆனா அம்மாவுடைய அத்தாவுடைய கண் முன்னாடி இருக்கணும். குறிப்பா அம்மாவுடைய கண் முன்னாடி தான் இருக்கணும். ஓகே, அது இந்த காலத்துல வந்து ரொம்ப அது கவனிச்சு வளர்க்க வேண்டியது பொறுப்பு இருக்கு.
அடுத்து வந்து இலக்குகளை உருவாக்குங்கள். 12 வயசுக்குள்ளே இலக்குகளை உருவாக்கிறோம். What you want to become? நீ வாழ்க்கையில என்னவாக போற, லைஃப்ல நீ என்ன செய்ய போற? நான் ஹாஃபிஸ் ஆக போறேன், நான் ஒரு முஃப்தி ஆக போறேன், நான் ஒரு ஜட்ஜ் ஆக போறேன், நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆக போறேன், நான் ஒரு கலெக்டர் ஆக போறேன். அவன் என்னவாக போறாங்கிற ஆசைகளை நம்ம கேட்கணும் அவங்கள்ட்ட. ஆசைகள் மாறலாம். 8 வயசுல ஒண்ணு சொல்லுவான், 10 வயசுல ஒண்ணு சொல்லுவான், 20 வயசுல மாறிக்கிட்டே இருக்கும், பரவாயில்ல. ஆனா ஆசைகள் என்னன்னு அடிக்கடி நம்ம கேட்கணும். ஆசைகளை பத்தி அடிக்கடி நம்ம என்ன செய்யணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகே. அப்புறம் தினம்தோறும் 1 மணி நேரம் குழந்தைகளோட நேரம் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 1 மணி நேரமா ஒரு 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 வேளையாவது சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும். சுப்ரா விரிச்சு எல்லாரும் உட்கார்ந்து துவா ஓதி, அல்லாஹ் இந்த உணவை கொடுத்திருக்கிறான், இந்த உணவுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். எத்தனை பேர் சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. தகி உஸ்மானி சாப் சொல்லுவாங்க, உணவுகளை சாப்பிடுறதுக்கு முன்பதாக ஒரு மனிதன் ஐந்து நிலைகளை சிந்திக்கணுங்கிறாங்க. 5 நிலைகளை, ஒவ்வொரு நிலையும் சிந்திக்கணும். ஒன்று, இந்த உணவை அல்லாஹ் நமக்கு கண்ணியமா கொடுத்திருக்கிறான். முதல்ல இந்த உணவை கொடுத்திருக்கான். முதல் சிந்தனை, உணவுகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேர்த்துக்கு உணவுகள் இல்லை? ஒரு நாளைக்கு சராசரியாக 1 கோடி பேர் இரவு உணவு சாப்பிடாம இறந்து போறாங்கன்னு ஆய்வு சொல்லுது. உலகம் முழுக்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இறந்து போறாங்க. ஆனா இந்த உணவு அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிறானே அப்படின்னு முதல் நினைவு நமக்கு வரணும். ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இதை கண்ணியமாக கொடுத்திருக்கிறான். எத்தனையோ பேர் சாப்பிடுறாங்க ரோடுகள்ல, பிச்சை எடுத்து தட்டுகள்ல, சாப்பிட வழி இல்லாம அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் பார்த்திருக்கிறோம் நம்ம. ஓகே, கை இல்ல, சாப்பிடும் போது கை கூட இல்லை அவங்களுக்கு, கை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாம் பார்த்திருக்கிறோம் நம்ம. அல்லாஹ் வந்து இந்த உணவை கண்ணியமா நம்ம கொடுக்குறான். தட்டை வச்சு, சுப்ரா வச்சு, அழகான உணவு வச்சு நம்ம கொடுக்குறானே, அவனுக்கு நன்றி செலுத்த வேணாமா அப்படின்னு நமக்கே கேட்டுக்கணும். ரெண்டாவது. மூணாவது, இந்த உணவு சாப்பிடுறதுக்கு ஆற்றலை கொடுத்துருக்கிறான். அப்படித்தானே? நிறைய பேருக்கு காசு பணம் இருக்கு, சாப்பிட முடியாது, நோய், டீப்பை வச்சு வாய்க்குள்ள வச்சு சொருகிதான் உணவு அனுப்புறாங்க, மூக்குக்குள்ள வச்சு உணவு கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் எங்களுக்கு அல்லாஹ் கொடுக்காம இந்த உணவை சாப்பிடக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான். மூணாவது. நாலாவது, அந்த உணவு சாப்பிட்ட பிறகு செரித்து போகுது நமக்கு. அப்படித்தானே? இதெல்லாம் நமக்கு தெரியறது இல்லை, என்ன நடக்குதுன்னு உள்ளுக்குள்ள தெரியறது இல்லை. அந்த உணவு சாப்பிட்ட உடனே அப்படியே செரித்து சக்தியா மாறுது. ஆனா எத்தனை பேருக்கு உணவு சாப்பிட்ட பிறகு செரிக்கல, வாந்தி வந்துடுது, எதுக்களிக்குது, என்னால முடியல அப்படின்னு எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறோம். இறுதியாக அஞ்சாவது, அந்த உணவு சாப்பிட்டு சக்தியாக மாறி காலையில திரும்பி கழிவுகளாக வெளியாகுது. நிறைய பேர்த்துக்கு மோஷன் வர மாட்டேங்குது, சாப்பிட்டா மோஷன் வராது. ஹாஸ்பிட்டலுக்கு போனாதான் மனிதனோட யதார்த்த நிலை நமக்கு புரியும். ஹாஸ்பிட்டலுக்கு போனா எத்தனை மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
அவர் தகி உஸ்மானி சாப் சொல்றாங்க, ஒரு மனிதன் சாப்பிடும் போது இந்த 5 நிலைகளையுமே நினைங்க, அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க, குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, மனைவி மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அந்த உணர்வுகளே இல்லாம ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை முழுக்க என்னன்னா ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஒவ்வொரு நிலையிலும் துவா, உட்காரும் போது துவா, எந்திரிக்கும் போது துவா, சாப்பிடும் போது துவா, தண்ணி குடிக்கும் போது துவா, தூங்கும் போது துவா, எழுந்திருக்கும் போது துவா. இப்படி துவாக்கள்னா என்னன்னா ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹோட நம்மளை இணைக்கிறது, அதுதான் துவா, அதுதான் துவா. ஒவ்வொரு நிலையிலும் எந்த நிலையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை நினைக்காம இல்லவே இல்லை. அதுதான் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நினைப்பை நம்ம வாழ்க்கையில கொண்டு வருவதுதான் நம்ம சுன்னத்தான வாழ்க்கை முறைன்னு சொல்றோம். சுன்னத்தான வாழ்க்கை முறை. அப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். சோ இந்த 10-11 விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், நம்முடைய குழந்தைகளுக்கு ரொம்ப ஆழமான முறையில சொல்லிக் கொடுத்து உருவாக்கணும். இப்படி சொல்லிக் கொடுத்து உருவாக்குறத கொண்டுதான் ஒரு நல்ல வலிமையான மாஷா அல்லாஹ் ஒரு சிறந்த சமுதாயமாக நம்ம நம்மளை உருவாக்கி கொள்ள முடியும். இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா இந்த கலாச்சாரம் சார்ந்த ப்ராப்ளம்ஸ், ஒழுக்கம் சார்ந்த ப்ராப்ளம்ஸ். இதெல்லாம் நம்ம எந்த வயதுக்குள்ள சரி செய்யணும்? 12 வயது ஒரு குழந்தை தாண்டிட்டான்னா உங்களால அவங்களை கட்டுப்படுத்த முடியாது. 12 ஏஜ் வரையும் தான் 13 டீனேஜுக்கு வரும். 13, 14, 15, 16, 17, 18, 19, அடுத்த 7 வருஷம் நீங்க 12 வயசுக்குள்ள உங்களுக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்தணும். ஒரு பேரண்ட் வந்து குழந்தைகளோடு நல்ல ஒரு பாண்டிங்கை ஏற்படுத்திக்கணும். ஒருவேளை அவங்க நீங்க ஏற்படுத்தல, அந்த பாண்டிங்கை நீங்க உருவாக்கல அப்படின்னு சொன்னா கம்பல்சரி உங்களால என்ன செய்ய முடியாது. எந்த நிலையிலையுமே 13 வயசுல இருந்து நீங்க அந்த குழந்தைய நீங்க வந்து கையில எடுத்துடலாம், அவங்க வந்து மாஷா நம்ம சொல்றதை கேட்டுருவாங்க அப்படிலாம் நினைச்சீங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. எந்த காலையிலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளுடைய எந்த நிலையிலையுமே நம்ம பேச்ச கேட்க மாட்டாங்க. அதனால கம்பல்சரி வந்து அந்த 12 வயதுக்குள்ள நம்ம நம்மள என்ன செஞ்சுக்கணும், சரி செஞ்சுக்கணும். அல்லாஹ் தஆலா நம்முடைய குழந்தைகளை சிறந்த குழந்தைகளாக உருவாக்குறதுக்கு நம்ம எல்லா நிலையிலும் முயற்சி செய்யணும். முயற்சி செய்யும் போதுதான் வருங்கால சந்ததிகளை வலிமையாக, ஈமானிய உணர்வுள்ள, ஒழுக்கமுள்ள, நல்ல படித்த, சமூகத்துல பெரிய அந்தஸ்துள்ள சமுதாயத்தை நம்ம உருவாக்க முடியும். எப்ப நம்ம அந்த நிலையை உருவாக்கலையோ நம்முடைய உரிமைகள், நம்முடைய சுதந்திரங்கள், நம்முடைய பிரிவில்லேஜ், நம்முடைய ரைட்ஸ் எல்லாம் பறிக்கப்படும் போது நம்மளால குரல் கொடுக்க முடியாத சமூகமாக மாறிடுவோம். அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம குழந்தைகளை நல்ல முறையில வளர்க்கறதுக்கு முயற்சி செய்யணும். அல்லாஹ் தஆலா எல்லா நிலையிலும் கபூல் செய்யணும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. رب يسر ولا تعسر وتمم بالخير برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் பெற்றோர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய உறவினர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய மனைவி மக்கள் குழந்தைகள் யா அல்லாஹ், எங்களுடைய நண்பர்கள் சகோதர சகோதரிகள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா நிலையிலும் உனக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மக்களாக எங்கள் அனைவர்களையும் உருவாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்து சென்றார்களோ அந்த வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றக்கூடிய மக்களாக எங்களையும் எங்களுடைய வருங்கால சந்ததிகளையும் உருவாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், ஈமானோடு வாழ்ந்து கலிமாவோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தாகும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற திருக்கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கும் எங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் அருள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.